இவன் பார்க்க வித்தியாசமாக நடந்துக்கிறான். அதனாலேயே இவனுக்கு எங்கே போனாலும் வேலையே கிடைக்கல. ஆனால் இதையே இவனோட ப்ளஸ்ஸாக நினச்சி இவனுக்கு ஒரு ஜாபை தராரு. அது என்ன ஜாப்னா, கிராமப்புறத்தில் இருக்க மக்களுக்கு விவசாயம் எப்படி பண்ணணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான். வீடு வீடாக போய் நோட்டீஸ் ஒட்டியும் ஒருத்தர் கூட மீட்டிங்க்கு வரல. அப்போ ஒரு ஆடலும் பாடலும்க்கு அனௌன்ஸ் பண்ணிட்டே போகிறாங்க. ஸோ இவனும் வீடு வீடாக போய் கதவை தட்டி பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டே அந்த மீட்டிங்க்கு இன்வைட் பண்ணுறான். எல்லாருமே மூஞ்சில் அடித்த மாதிரி கதவை சாத்திடுறாங்க. ஊரை சுற்றி வரப்போ ஒரு தாத்தா மண்ணை வெட்டிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் அந்த ப்ரோக்ராமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு போனால் அவன் மூஞ்சிலேயே மண்ணை வாரி எரிச்சிட்டு போயிடுறாரு. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கோவமா வந்து பார்த்தா வீட்டில் பாப்பா மட்டும்தான் இருக்கா, தாத்தா இல்லை. பாப்பா கிட்ட பேச்சு கொடுக்கறப்ப தான் தெரியுது பாப்பாக்கு அம்மா இல்லைன்னு. பசிக்குதுன்னு சொல்றா. அப்ப கரெக்டா தாத்தா வந்து அவன் மூஞ்சிலேயே கோழிக்கு போடுற அரிசியை வீசிடுறாரு. கோவமா எழுந்து போய் தாத்தாவோட இடத்துல விளைஞ்ச பப்பாளிக்காய், மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் பறிச்சுட்டு குளத்துல இருக்க மீனையும் பிடிச்சிட்டு வந்து அது எல்லாத்தையும் வச்சு டிஷ் ரெடி பண்ணி பாப்பாக்கு ஊட்டி விடுறான். பாப்பா முகத்துல அவ்வளோ சந்தோஷம் வருது. அதை பார்த்து தாத்தா ஆச்சரியப்பட்டு போறாரு. சாப்பிட்டுட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்கப்போ, உங்ககிட்ட காய்கறி இருக்கு, கோழி, மீன், மாடு எல்லாம் இருக்கு. உங்ககிட்ட இருக்க மாதிரி கிராமத்துல இருக்க எல்லார் வீட்லயும் இருந்தா இந்த கிராமமே முன்னேறும். ஆனா நான் சொன்ன யார் கேக்குறா, என்னை பார்த்தா தான் யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்றா. எனக்கு பிடிச்சிருக்குன்னு பாப்பா சொல்றா. அடுத்த நாள் மீட்டிங், ஆனா யாருமே வரல. சோர்ந்து போய் உட்காந்துருக்கா. அப்போ பாப்பா அங்க பாருன்னு காட்டுறா. பார்த்தா மொத்த ஊரும் வந்திருக்காங்க. ஆக்சுவலி அந்த தாத்தா தான் இவனுக்காக வீடு வீடா போய் எல்லாரையும் மீட்டிங்க்கு இன்வைட் பண்ணியிருப்பாரு. எல்லாருக்கும் விவசாயத்தை எந்த மாதிரி பண்ணுனா கிராமத்தை முன்னேற்றலான்னு கத்துத்தரான். அதே மாதிரி எல்லாரும் செஞ்சு கிராமமும் செழிப்பாகுது. ஒருத்தவங்க தோற்றத்தை வச்சு யாரையும் எடை போடக்கூடாது. கேரக்டர் தான் உன்னோட நல்ல உள்ளந்தான் ஒரு கிராமத்தோட வளர்ச்சிக்கே காரணமா அமைஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.